நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள் தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்தில் கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்கின்றன கிரகங்கள் என்று பார்ப்போம். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க மார்ச் மாதத்தில் அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் கும்ப ராசியில் பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார். பதினஞ்சு மேலே மீன ராசிக்கு ட்ராவல் பண்ணிடுவார். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலும், அதுக்கடுத்து கேது பகவான் கன்னி ராசியிலும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார். இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில் சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ இருபத்தொம்பதாம் தேதி எந்தப்போ அவர் என்ன பண்ணுவார், மீன ராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார். அதே போல் ஏற்கனவே மீன ராசியில் சுக்கிர பகவான், புதன் பகவான், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான். கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில் ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது. இந்த அஞ்சு கிரகங்கள் இணைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, எவ்வளோ பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவாக தெரியும். ஸோ இப்போ இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்கள் தைரியமாக செய்யலாம், சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமாக செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த பதிவு. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனலில் முத முத பார்க்குறவங்க கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்ததில் சில மாதம் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது இந்த மாதத்தில் என்ன நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்பட போகின்ற கோச்சார கிரகங்கள் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிரகங்கள் கொடுக்க போகின்றன என்று பார்க்கிறோம். தன்னுடைய கற்பனை ஆற்றல்கள், தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக ஒவ்வொருவரையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அதாவது நீங்கள் அப்படியே ஒரு ஹேண்ட் ரைட்டிங்கில் ஒரு அங்கீகாரம் பெறுவீங்க. உங்கள் கையெழுத்து ஒரு அற்புதமாக இருக்கும். அவ்வளோ அற்புதமான ஒரு கையெழுத்து உங்களுக்கு இருக்கும். எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மிதுன ராசியில் உள்ளவங்களுக்கு அதிகபட்சம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஃபீல்டில் அதிகமாக வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. அதேபோல் பத்திரப்பதிவு, இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ஃபீல்டில் தான் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க ரொம்ப அதிகமான பேர் பயணிக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதே போல் ஜோதிடத்துறையிலையுமே மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இயல்பாகவே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ஆர்வம் அதிகமாக இருக்கும். கிரகங்களுடைய விஷயங்கள் அப்சர்வ் பண்ணுவீங்க. ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஆல்ரெடி அந்த கிரகங்களுடைய தன்மையில் ஒரு ஈர்ப்பு வரும். நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நோக்கி பயணிப்பதற்கான விஷயங்களில் நீங்கள் இறை வழிபாடை மட்டும் முழுமையாக நம்பினீங்கன்னா நீங்கள் உறுதியாக சூப்பராக இருப்பீங்கிறது உங்களுக்கு ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் சொல்கிற விஷயம். ஸோ அதே போல் இந்த மார்ச் மாதத்தில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரனோடு இணைந்து அமர்ந்திருப்பதனால சமயோக புத்தி மூலமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமையில் சில பிரச்சனைகள், சில மன அழுத்தங்கள் ஏதேனும் இருக்குது. என்னுடைய கணவர் என் கூட பேச மாட்டேன்னு சொல்லி போயிட்டாங்க, நான் ரொம்ப நாளாக காத்திருக்கேன், ஸோ அவன் எப்பயா பேசிடுவாங்களா, ஒரு வார்த்தையாக பேசிடுவாங்களா அப்படின்னு ஏதேனும் ஃபீல் பண்ணுற நம்மளுடைய மிதுனராசி பெண்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா, உறுதியாக உங்களுடைய கணவர் உங்களுடைய அன்பை புரிந்து கொண்டு மீண்டும் இந்த மாதம் இறுதிக்குள் பேசுவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் ஏற்படுத்தி தருகின்றன. அதேபோல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் என்னன்னே தெரியாத ஒரு உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. நாங்களும் ஹாஸ்பிட்டல் போகிறோம், ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம், ஸ்கேன் எடுக்க சொல்கிறாங்க, ஸ்கேன் எடுக்கிறோம், எக்ஸ்ரே எடுக்க சொல்கிறாங்க, எக்ஸ்ரே எடுக்கிறோம். ஆனால் விட தெரியல. என்னன்னே புரியாத ஒரு புதிரில் ஒரு மருத்துவ செலவு இருக்குது, அது எப்போ தீரும் நாங்கள் ஒரு ஏக்கத்தில் இருக்கேன் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே உறுதியாக உங்களுக்கு அந்த மருத்துவத்துக்குரிய பிரச்சனை, அது மருத்துவத்துக்குரிய பிரச்சனையா அல்லது தேவையில்லாத மற்ற நபர்களின் செயல்பாடு மூலமாக ஏற்பட்ட பிரச்சனையாங்கிறத கிரகங்கள் உங்களுக்கு மிக பெரு அதாவது உங்கள் கண்ணுக்கு நேரா காட்டும். ஸோ அந்த அதை நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்க, வழிபாடு கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு உங்கள் கண்ணுக்கு வேறு தெரியும். தைரியமாக நீங்கள் ப கண்டுபிடிக்க முடியும். ஓ, இது வந்து நம்ம உடல் ரீதியான பிரச்சனையில் என்ன பிரச்சனை இருக்குது, இதுக்கு சரியான மருத்துவரை நம்ம பார்க்கணுங்கிறத கண்டுபிடிப்பீங்க. ஸோ இல்லை அப்படின்னா இது மற்ற நபர்கள் நம்மளுடைய கந்திஷ்டி அப்புறம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறையா சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதன் மூலமாக தேவையில்லாத செயல்பாடுகள் மூலமாக வந்த பிரச்சனை தான் அப்படிங்கிறத நீங்கள் மார்ச் மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே உறுதியாக உணர்ந்து அதற்கான செயல்பாடுகளை நீங்கள் பின்பற்ற முடியும்.
அதேபோல் மன குழப்பங்கள், கவலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கேன். ஸோ இந்த விஷயங்கள் எனக்கு ஒரு, அதாவது நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், அந்த முடிவு எடுத்துகிட்டு நானே மாற்றிக்கிறேன், இது தப்பாக இருக்குமோ அப்படின்னு ஒரு பதட்டத்திலே நான் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு ஒரு சரியான ஒரு செயல்பாடு எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா, உறுதியாக அந்த மார்ச் மாதம் துவக்கத்திலிருந்தே உங்களுடைய மனக்குழப்பங்கள் விலகி நீங்கள் ஒரு விஷயத்தை ஒரு உறுதியான செயல்பாடுகள் மூலமாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இந்த மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாருக்காவது கடன் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சத்தியமாக கொடுத்துடாதீங்க. யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறேன்னு சொன்னீங்கன்னா உறுதியாக போட்டுறாதீங்க. நான் வர்றேன், நான் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறேன், நீங்கள் முயற்சி பண்ணிக்கோங்க, நான் அந்த ஒரு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதத்தில் செய்துவிட வேண்டாம். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கையெழுத்து போடுவதாக இருந்தால், அதாவது உங்களுக்கே ஒரு சொத்து கிடைக்க போகுது, இல்லை உங்களுக்கே ஒரு பாக பிரிவினை பண்ணுறாங்க, அதாவது உங்கள் உறவு, உங்களுடைய உடன் பிறந்தவர்களோ இல்லை உங்களுடைய பங்காளிகளோ யாரோ ஒருத்தவங்க உங்களை சொத்து இந்த மாதத்தை பிரித்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, உறுதியாக அந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் நல்லா ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்மையாக இருக்கிற உங்களுடைய உறவின் உங்களுடைய ஃபேமிலியில் உள்ளவங்ககிட்டயோ அல்லது நண்பர்கள்ட்டையோ கொடுத்தா அதையும் ஒரு தடவை வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடணும். அப்படி மேபி நீங்கள் அவசரப்பட்டு கையெழுத்து போட்டுட்டா என்ன ஆகும்னா, ஒரு ஒன்றரை கோடி ரூபா சொத்தை என்ன பண்ணுவாங்க, எழுபத்தஞ்சி லட்சத்துக்கு கொடுத்த மாதிரி கணக்காட்டிடுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துரும்ல. ஸோ அந்த நிலை வரக்கூடாது என்பதற்காக தான் இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு இதை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கவனமாக செயல்பட்டுக்கோங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய தாயாரின் உறவு மு உறவு முறைகள் அப்படின்னு சொல்லி இருக்குங்க பார்த்தீங்களா, அதாவது அம்மா விட்டு வழி உறவுகள், அவங்ககிட்ட தேவையில்லாத விவாதங்கள் பண்ணிக்கிற வேண்டாம். ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகள் அவங்க பேசுகிறாங்க, ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் உங்கள்கிட்ட வந்து வம் வீம்புக்குன்னே ஒரு வம்புழுக்காங்கன்னா அவங்கள விட்டு விலகி சென்றுங்க. அவங்கள புரிய வைக்கணுங்கிற முயற்சி மட்டும் உறுதியாக எடுக்க வேண்டாம். நீ காட்டு பேசு, எனக்கு என்ன, நான் என்ன பண்ண போகிறேன், நீ பேசுகிற அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, சரியா அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த இடத்த விட்டு நகர்ந்து சென்றுங்க. ஸோ அப்படி சென்று விட்டால் அடுத்து வரப்போகிற சூழ்நிலைகளில் தன் தன்னுடைய தப்பை அவங்களே உணர்ந்து உங்கள்கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்க, சாரி கேட்டு பேசுவாங்க. இல்லைன்னா நம்ம விவாதத்தை தொடரும்போது என்ன ஆகும், தேவையில்லாத ஒரு மன அழுத்தமும் ஏற்படும். ஸோ நமக்கு ஒரு ஸ்டோரேஜ் மைண்ட் ஆயிரும், ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் அதிலேருந்து கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதத்தில் பெண்களுக்கு, நம்மளுடைய மிதுன ராசி பெண்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னா, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது வேலைக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுபோல் நம்மளுடைய மிதுன ராசியில் உள்ள மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறுவாங்க.
ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் அறிவுத்திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வந்து அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ அதே போல் திருமணம் முடித்த நம்மளுடைய மிதுனராசி பெண்களுக்கு பொருளாதார நி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய கணவர் வந்து இப்போ ஒரு ஒரு அமௌண்ட் கொடுக்காங்க அப்படின்னா அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக லாபம் பெற்று உங்களுக்கு கொஞ்சம் லாபத்தை அதிகமாக கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அதுபோல் உங்களுக்கு பிடிச்ச ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதேபோல் வெளி ஊர்களுக்கு போய் சென்று வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் நம்மளுடைய மிதுன ராசி குடும்ப பெண்களுக்கு உறுதியாக செயல்பட போகிறது என்று பார்க்குறோம். அதே போல் நண்பர்கள், மிதுனராசி நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல முன்னேற்றங்களும் உண்டு. எதிர்பார்த்த விஷயங்களில் நல்ல மாற்றங்களும் உண்டு. புதிய நண்பர்கள் விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயமும் செயல்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஏதாவது புதிய நட்பு உறவுகள் வருதுன்னா அந்த நட்பு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அவசரப்பட்டு சேர்த்துட்டிங்கன்னா என்ன ஆகும்? தேவையில்லாத ஒரு சின்ன சிக்கல்கள், தேவையில்லாத ஒரு மன அழுத்தங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும் என்று சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு உடல் ரீதியாக என்ன பிரச்சனை வரும், உடல் ரீதியாக என்ன ஒரு அழுத்தம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவலி கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஹெட் பெயின் கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் அடிப்பாதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான சூழ்நிலைகள் உண்டாக போகிறது. ஸோ இதெல்லாம் வந்து இன்கேஸ் உங்களுக்கு வருதுன்னா என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கவனமாக அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் உடனே எடுத்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கருத்து. அதுக்கு அடுத்தபடியாக இந்த மாதத்தில் மார்ச் மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் என்ன கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடை பின்பற்றுங்க. தொடர்ந்து மா மா மாதம் முழுவதுமே புதன்கிழமை புதன்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது மூலமாக உங்களுடைய அனைத்து விதமான வெற்றிகளையும் அனைத்து விதமான மகிழ்ச்சிகளையும் நீங்கள் பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு உறுதியாக சப்போர்ட் பண்ணும். ஆஞ்சநேய பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் என்று கூறிக்கொள்கிறேன். நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்கள் பார்த்தீங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போகுது கிரகங்கள், என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க. இது பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும், இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும், அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி இருக்கீங்க, வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும், வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை எப்போ கிடைக்கும், யாராவது நமக்கு எதாவது செஞ்சுருக்காங்களா, இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு ப தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா, அதனால பாதிப்பு இருக்கா? ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும். ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முன்பதிவு செஞ்சுக்கோங்க. கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன். ஜாதகமே இல்லை, எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை, ஜாதகம் இல்லை, நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்று உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும். உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும். அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா, நீங்கள் கால் பண்ணுற நேரத்தை பிரசன்னமாக எடுத்துகிட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்துனீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.